எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Neels channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாலோல நரசிம்ம சுவாமி சந்நிதி. உக்ரஸ்தம்பத்திலிருந்து அப்படியே ஜுவாலா கிட்ட வந்து 450 படி இறங்கி வந்ததுக்கு அப்புறம் உடம்பெல்லாம் வந்து கிடுகிடுன்னு நடுங்குது, காலெல்லாம் நடுங்குது. அந்த நடுக்கத்தோட இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா மாலோல நரசிம்ம சுவாமி சந்நிதிக்கு போக போகிறோம். இப்போ இந்த 450 படி இறங்கி வந்து ஜுவாலா கிட்ட இருந்து இந்த வழியாக தான் நம்ம ஆக்சுவலாக மேலே வந்திருப்போம். இந்த வழியில இப்படி மேலே போயிருப்போம். ஆனால் ரிட்டர்ன் வரும்போது இப்படி இறங்காம இங்கே பக்கத்தில் இருக்கிற பிரிட்ஜு வழியாக நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். இப்போ வந்து ஜுவாலா கிட்ட இருந்து மாலோலாக்கு இந்த பிரிட்ஜ் ஏறி நம்ம போக போகிறோம். ரிட்டர்ன் திரும்ப 250 படிகள் இப்படி இறங்காம அந்த பக்கமாக இறங்கி போய் வாராகரை நம்ம தரிசிக்க போகிறோம். இங்கிருந்து பார்த்தோம்னா வெறும் காடு தான் தெரியுது. இதெல்லாம் ஒரு காலத்துல வந்து பேலஸா இருந்ததுன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நம்ம இப்ப ஏறிட்டு வந்தோம்ல. ஓகே, இப்ப படி ஏறும்போது உண்மையிலேயே எங்களால அதை ஷூட் பண்ணி காமிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப ஸ்டீப்பா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நான் உங்களை வந்து மாலோலா சுவாமி கிட்ட இருந்து சந்திக்கிறேன். Thank you. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
மாலோலா போல வழியில வந்து நமக்கு படிக்கட்டு கொஞ்சம் வருது. அதுக்கப்புறம் நம்ம எப்படி மேலே நடக்கிறதுக்கு வெறுமனே இதில் காட்டில் நடந்தோமோ அந்த மாதிரி ஒரு பாதை வருது. மறுபடியும் படிக்கட்டு வருது. ஆனால் இதுக்கு இடையில ஒரு சின்ன குகை மாதிரி ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது. அதை பார்க்கும்போது கொஞ்சம் நேரம் உட்காந்து மெடிடேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. இது முழுக்க முழுக்க ஹிரண்யகசிப்புவோட பேலஸ் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக நீங்கள் அந்த மலையை பார்த்தீங்கன்னா அதனுடைய டிசைனிங்கு, அதனுடைய அந்த கர்வேச்சரு அதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இங்கே ஒரு பேலஸ் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு நிரூபிக்குது. நம்மளுடைய தசாவதாரங்களில் முதல் அவதாரமான நரசிம்ம சுவாமி கோயில் மாலோல நரசிம்ம சுவாமியை வந்து இப்போ நம்ம தரிசிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். 200 படிகள், 20-30 படி தான் தாண்டி இருப்போம். இன்னும் 170. ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டே போயிடலாம் வாங்க. முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு வந்துட்டோம். ஆனால் இது வந்து கடைசி 20 படின்னு சொல்கிறாங்க. இந்த 20க்கு அப்புறம் இறக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க. அது வந்து மிஸ்டர் கிட்டு அண்ட் லிங்கமாயா ரெண்டு பேரும். இதில் யார் போய் சொன்னாலும் அவர் கையில் இருக்கிற ஸ்டிக்லேருந்து அடி தான் கிடைக்கும். இப்போ அங்கே நம்ம வந்து கடைசியாக படி ஏறணும் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு 200 படி வந்து இப்போ கீழே தான் இறங்குறது. ஃபுல்லாகவே இறக்கம் தான். அங்கே பாருங்கள், அப்படியே கீழே வரைக்கும் போகுது பாருங்கள். நமக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. அங்கே தான் வந்து மாலோல நரசிம்மர் இருக்காரு. நம்மலாம் அசாம் போனப்போ அசாம் பிளாக்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிப்பு சொல்லியிருப்பேன். படி ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் ஜிக்ஸாக் யூஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு ஈஸியாகவே இறங்கிடலான்னு. இப்போ 200 படிகள் இறங்கி நான் வந்திருக்கேன். ஆனால் அந்தளவுக்கு மூச்சு வாங்கலைங்கிறதுக்கான ஒரே காரணம் ஜிக்ஸாக் டெக்னிக்.
இந்த கோயில்ல வந்து ஐயர் கிடையாது, அதனால நானே இந்த கோயிலை பத்தி உங்ககிட்ட சொல்லிடுறேன். மாலோல நரசிம்மர் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் வந்து மகாலட்சுமி சமேத இருக்கிற நரசிம்மர். இவர் வந்து பாத்தீங்கன்னா உக்ர ரூபம் கிடையாது, சாந்த ஸ்வரூபமா தான் இங்க நமக்கு காட்சி தராரு. ஸ்வயம்புவா இங்க வந்து ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காங்க. அதுக்கு கீழே இவங்க பிரதிஷ்டை பண்ண லக்ஷ்மி நரசிம்மரும் இருக்காங்க. அதுக்கு பக்கத்துல திருமங்கை ஆழ்வார் அவர் இருப்பாரு. திருமங்கை ஆழ்வார் மங்கள சாசனம் பண்ண இடம் அந்த க்ஷேத்திரம் தான் இந்த மாலோல நரசிம்ம க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப பெரிய கோவில்னு சொல்ல முடியாது. அதே சமயம் இங்க வந்தாலே ஒரு சின்ன அமைதி, ஒரு சின்ன சாந்தம் நமக்குள்ள வந்து கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லணும். ஒரு சின்ன பிரகாரம் தான், ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு நம்ம இங்கிருந்து வராக நரசிம்மரை பார்க்க போயிடலாம். ஸோ மாலோல நரசிம்மர், அந்த லக்ஷ்மி சமேத இருக்கக்கூடிய நரசிம்மருடைய அருள் நம்ம எல்லாருக்குமே நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அடுத்து நம்ம இங்கிருந்து வராக நரசிம்மரை சுவாமி பார்க்க போயிடலாம். வாங்க. பிரகலாதா படிச்ச ஸ்கூல், அவரோட பாட்டசாலாங்கிறது இதுக்கு பின்னாடி ஒரு அரை கிலோமீட்டர் போனா இருக்கு. எங்களுக்கு வந்து இன்னைக்கு காலமின்மை கருதி நாங்கள் அங்கே போக முடியல. ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கும். அந்த குகையில பிரகலாதா வந்து எழுதியிருக்கிற அவருடைய லெட்டர்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அதோடைய விஷுவல்ஸை நான் இதோடைய உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த கோயில் பிரகாரத்தை நான் சுத்தி வரும்போது ஒரு இடத்துல தண்ணி சத்தம் மட்டும் மைல்டா கேட்டுட்டே இருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில்ல சுவாமிக்கு நடக்கக்கூடிய அனைத்து கைங்கரிகளுக்கும் தேவைப்பட்ட தண்ணீர் வந்து இந்த ஊத்துல இருந்து தான் எடுத்துக்கிறாங்க. கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்கும் பாருங்க. தண்ணி எங்க இருந்து வருதுங்கிறது யாருக்குமே தெரியாது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு க்ஷேத்திரம் இந்த மாலோல லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி சமேத நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. இங்க இருந்த இதுக்கு முன்னாடி வழிபட்ட அந்த சிலையானது 46வது பீடாதிபதி கிட்ட இன்னமுமே இருக்கு. அவரு அதை வச்சு பூஜை பண்றாரு. எல்லா கைகாரிகளுமே வந்து நடக்குது அப்படின்னு நமக்கு வந்து சொல்றாங்க. வாங்க நம்ம வந்து வராக நரசிம்மரை பார்க்க போகலாம்.
ரொம்ப நன்றி, thank you. மறுபடியும் எங்களுக்கு நீங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு ஒத்துண்டதுக்கு. வராக நரசிம்ம சுவாமி இவரை பத்தி சொல்லுங்களேன்.
வராக நரசிம்மர் இவர் வந்து நவநரசிம்ம சுவாமிகளில் நாலாவது பெருமாள். இவருக்கு குரோடான் நரசிம்மன்ன்றது திருநாமம். நவநரசிம்ம சுவாமிகளில் நாலாவது பெருமாளான குரோடான் நரசிம்மன் பூமாதேவினி நரசிம்மாவதாரத்தில் காப்பாத்திருந்தார். பூதேவிக்கு இந்த இடத்துல லக்ஷ்மி நரசிம்ம ஸ்வரூபத்தில் சேவை சாதிச்சார். பூமாதேவினி தோள் மேலே உட்கார வச்சுட்டு தூக்கின்னு வந்த ஸ்வரூபத்தில் ஒரு நரசிம்மர் இருப்பார். பக்கமாக லக்ஷ்மி நரசிம்ம சுவாமிகளும் இருப்பார். ரெண்டு மூர்த்தியும் ஸ்வயம் வெக்தமாக மூர்த்திகள். இது வந்து நரசிம்ம சுவாமி அவதார காலத்தில் பிரம்மா பயந்து போய் வேதத்தினுடைய பொருளெல்லாம் பூமி மேலே போட்டு ஓடி போகும்போது அந்த வேதத்தினுடைய பொருள் அசுரங்களுக்கு கடுக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டிய சுவாமிவே பூமாதேவி அந்த பொருளெல்லாம் கர்ப்பத்தில் வச்சுட்டு பாத்தாளத்துக்கு போனது. அப்பேற்பட்ட பாத்தாளத்துக்கு போயிருந்த பூமாதேவினி நரசிம்மன் அவருடைய கோர மீசத்தை எல்லாம் பல்லு மாதிரி பண்ணி அதுலேருந்து பாத்தாளத்துக்கு போய் பூமாதேவினி தோள் மேலே உட்கார வச்சுட்டு தூக்கின்னு வந்த மாதிரி இங்கே விசேஷம்.
காட்சி அளிக்கிறார் நமக்கு. ரொம்ப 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 சந்தோஷம்.
பூதேவிக்கு லக்ஷ்மி நரசிம்மனா சேவை சாதிச்சார்.
அவங்க தான் வந்து சேவை சாதிக்கிறாங்க. அதே மாதிரி நாங்க வந்து இங்க மாலோல நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு போயிருந்தோம். அங்க பூஜாரி இல்ல, கிளம்பிட்டாங்க. நீங்க எனக்கு வந்து மாலோல நரசிம்மரை பத்தியும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
மாலோல நரசிம்ம சுவாமிகள் அப்படின்னாவே லக்ஷ்மி பிரியன் அப்படின்றது அர்த்தம்.
மா is Lakshmi.
S, லோலன்ன்றது பிரியன், லக்ஷ்மிக்கு பிரியனா நரசிம்ம சுவாமிகள் கூட இருந்த இடம். இந்த இடத்துல வேதங்கள் எல்லாம் அபவித்திரம் பண்ணி பூமி தேவி கிட்ட போட்டு போயிருந்தார்ல, அந்த இடத்துல பிரம்மா தபம் பண்ணியிருக்கார் நரசிம்மருக்காக. நரசிம்மர் வந்து சேவை சாதிச்சார், வரம் கேட்டார், அனுகிரகிக்கலை.
ம் ம் ம்
அதனால அவ வந்து மறுபடியும் அவ அம்மா மேலே தபம் பண்ணார்.
ம் ம்
லக்ஷ்மி தேவி வந்து அப்பானு பிரசன்னம் பண்ணி வையுங்கோ அப்படின்னு சொல்லி லக்ஷ்மின்னு கேட்டார் நரசிம்ம பிரம்மா. கேட்ட உடனே லக்ஷ்மி தேவி தபம் பண்ணது. அந்த இடத்துல லக்ஷ்மி தேவிக்கு ரமான்றது பேரு.
ஓ,
ரமாதேவி தபம் பண்ணி இருந்த இடம் அது. அந்த இடத்துல வேதங்கள் பிரம்மாக்கு சுவாமிகள் 3 வேதத்தை லக்ஷ்மி தாயார் மேலே இருக்கிற பிரியத்தினால அனுகிரகிச்சார். அதனால பெருமாளுக்கு வேதத்திரய பிரபூஜகன்ன்றது கூட திருநாமம் உண்டு. இந்த மலைக்கு வேதாத்ரி மலை என்றது பேரு, வேதங்கள் அனுகிரகிக்கிறதுனால.
கரெக்ட்.
அப்படியே நரசிம்ம சுவாமிகள் ஸ்வயம் புத்திரன், நான் புத்திரனுக்கே இது மாதிரி நடந்தால் என்னுடைய உலகத்தில் இருக்கிற பக்தாளுக்கு நடக்கிறது ரொம்ப கஷ்டமாகும். அதனால வரப்போகிறவங்க எல்லாமே எங்கள் அம்மானு தான் கேட்பார். எங்கள் அம்மா யாருக்கு என்னைக்கு எது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாரோ அவர்கிட்ட நீயே போயிட்டு சஞ்சாரம் பண்ணி அவர்கிட்டயே போயிட்டு அவருக்கு அப்பா மாதிரி என்னைக்கு எவ்வளோ ஒரு குழந்தைக்கு அப்பா பார்த்து கொடுப்பார் இல்லையோ அது மாதிரி நீங்கள் கொடுத்தானோ அப்படின்னு சொல்லி பிரம்ம கேட்டார்.
ஓ
அதனால நரசிம்ம சுவாமிகள் அந்த இடத்துல சஞ்சாரகமூர்த்தி. இந்த கலியுகத்தில் பிரம்மாக்கு கொடுத்த வரத்துக்காக வேண்டிய பெருமாள் சஞ்சாரம் பண்ணுறதுக்காக வேண்டிய ஒரு பிரம்மச்சாரினி அகோபிலத்துக்கு கூப்பிட்டு அந்த பிரம்மச்சாரிக்கு சந்நியாச அனுகிரகம் பண்ணி பிரேஷ மந்திரம் ஸ்வயமான் நரசிம்மனே ஒரு சந்நியாச ரூபத்தில் சொல்லிட்டு அந்த சுவாமிகள் அவருடைய கையாலேயே லக்ஷ்மி நரசிம்மமூர்த்தி ஸ்வர்ண ரூபத்தில் அவ கைக்கையே வந்து இன்னைக்குமே சஞ்சாரம் பண்றார்.
ஓ ஓ
ஒரு நரசிம்ம சுவாமிகள்னு கூட்டு போகணுன்னா அவரும் சிங்கமாக இருக்கணும். அதனால சுந்தர சிங்கம், அழகிய சிங்கம் அப்படின்னு சொல்லி ஐசிங்கருக்கு திருநாமம். ஜியர் ஆஃப் அஹோபில மட்டுக்கு அழகிய சிங்கம்ன்றது திருநாமம். அவருடைய திருக்கையால சுவாமிகள் சஞ்சாரம் ஆரம்பிச்சிட்டார். 1398 செப்டம்பர் 6 அன்னைக்கு சுவாமிக்கு சன்னியாசாசிரம ஸ்வீகாரம் நடந்தது. அவருக்கு ஆதிவண் ஷடகோப சுவாமி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருந்தார் நரசிம்மர் சாட்சாத்து. அவர் கையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு 46ஆம் பட்டம் ஆச்சாரியர் இருக்கார்.
கரெக்ட்.
அவர் பேர் ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன். அவர் இன்னைக்கு சஞ்சாரம் பண்றார். சுவாமியினுடைய சஞ்சாரத்தில் அவர்னு கொண்டு போய் இன்னைக்கு அவர் அழகான சிங்கம், அவர்னு பார்த்தாவே நரசிம்மர்னு பார்த்த மாதிரி ஆகும்.
ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துக்கும் முக்கியமா இந்த மாலோல நரசிம்ம சுவாமிக்கும் ஆழ்வார் அதுக்குமான சம்பந்தம் சொல்லுங்களேன். ஏன்னா உள்ள உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஆழ்வார் இருக்காரு, அவரை பத்தி சொல்லுங்க.
இந்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லி அவர் கடைசி ஆழ்வார். சிங்கவேல் குன்றம் என்ற பேர் மேலே இந்த அகோபில கஷேத்திரத்திற்கு 10 பாசுரங்கள் சாய்ச்சர் சுவாமிகள். அதனால திருமங்கை ஆழ்வார் வந்து மங்களாசாசனம் பாடி இருக்கிறதுனால மங்களாசாசன திவ்ய தேசத்தில் அகோபிலம் வந்து சிங்கவேல் குன்றான்ற பேர் மேலே 97th இது 97th மங்களாசாசன திவ்ய தேசம்.
Correct. Ahobilam is 97th in Divya Desam.
அப்படியே அஷ்ட ஸ்வயம் வெக்த க்ஷேத்திரம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுலேயும் அகோபிலம் ஒன்று இருக்குது. அதுலேயும் தார்க்ஷாத்ரி என்ற பேர் மேலே அஷ்டஸ்வயம் வெக்த க்ஷேத்திரத்தில் அகோபிலம் ஒன்று.
ரொம்ப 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 நன்றிங்க. இவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு வந்து தெரியாமலே போயிருக்கும். அந்த ஜுவாலா நரசிம்மரே உங்களை அனுப்பி விட்ட மாதிரி இருக்கு எங்களுக்கு. Thank you, thank you so much.
Welcome.
Thank you. அடுத்து வந்து நம்ம இப்போ போய் பார்க்க போகிறது மெயின் அஹோபிலம். வாங்க போகலாம்.